Hi friends, welcome back to our channel Double Damaka. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா 360 மாலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கேரிஃபோர் போயிட்டு கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளானு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு Friday evening around 8 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நல்லா டிராஃபிக்காக இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் பெரிய டிராஃபிக்குள்ளே பூந்து தான் வந்தோம். இப்போ பார்க்கிங் கிடைக்காம சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு இருக்கோம். இனிமேல் வீக்கெண்டுக்கெலாம் நம்ம எங்கேயாவது வெளியே வரணும். ஏனென்றால் நம்ம இந்த வருஷம் இந்தியா போகலை. நாங்கள் வந்து இந்தியா போகாமல் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வந்து இங்கே Kuwait இல் இருக்க போகிறோம். கொஞ்சம் நாளாக வருஷம் வருஷம் இந்தியா போயிட்டு இருக்கோம். பட் இந்த வருஷம் நாங்கள் போகலை. அண்ட் இங்கேயும் ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. வீட்டுக்குள்ளேயே இருந்து பத்திரமா இருக்க வேண்டியதுதான். ஸோ ஈவினிங் 8 o'clock மேலே தான் வெளியே வர முடியுது. அப்போ தான் கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்மள்ட்ட வேற குட்டீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால நமக்கு வந்து ஹீட்டு கம்மியாக இருக்கிற டைமில் தான் வெளியே வரணும். ஸோ 8 o'clock வந்திருக்கோம். இனிமே என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ண போகிறோம், ஒய் நாங்கள் இந்தியா போகலை அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்க்கிங் தேடி தான் அலைஞ்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் தள்ளி தள்ளி போனால் நமக்கு பார்க்கிங் கிடைக்கும். அப்போ நம்மள்ட்ட ஒரு வேளை திங்ஸ் இருந்தால் நம்ம நடக்க வேண்டியது இருக்குமா, அதனால தான் நம்ம பக்கத்தில் எங்கேயாவது கிடைக்கான்னு பார்க்குறோம். கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் பார்க்கிங்கை காரை போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா வந்தவங்க யாரும் உடனே எடுக்க மாட்டாங்க. உள்ளே வந்து நிறைய கடை இருக்குது. ஸோ எல்லாரும் அங்கேயே பார்த்துட்டு அப்புறம் அப்படியே ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு, அங்கேயே ஃபுட் கோர்ட்டும் நிறைய இருக்குது. அங்கேயே சாப்பிட்டுட்டு மெதுவாக தான் வெளியே வருவாங்க. ஈவினிங் இப்போ தான் 8 ஆயிருக்கு. அன்டில் நைட்டு ஒரு 12 o'clock 1 o'clock வரை இருக்கும் நமக்கு மால் எல்லாமே. ஸோ நமக்கு வந்து 360 mall வந்து நல்லா ஃபேமஸான மால் தான். அதனால நமக்கு பார்க்கிங் கிடைக்கிறது கஷ்டம். அப்படிதான் நாமும்.
Yes.
ஃபைனலாக எங்களுக்கு we got the parking.
Finally, we got the parking spot. If you open up.
பாப்பா ஒரு தூக்கத்தை போட்டு முழிச்சிட்டாங்க.
ஸ்டாலர் எடுக்கணுமா?
ஆமா, இல்லைன்னா அந்த இதுல ட்ராலியில உட்காருவாளா, ஸ்டாலர்ல உட்கார மாட்டா.
அப்புறம் அந்த ஸ்டாலரில் எடுத்தோன்னா இப்போ பாப்பா நான் பார்த்தோன்னே நீ தான் தள்ளி ஜாமான் எடுக்கணும்.
Okay fine,
sure.
Sure.
ஆ.
இங்கே 360 மாலுக்குள்ளேயே பார்க்கிங் இருக்குது. அது வந்து ஒரு பெய்டு பார்க்கிங். நமக்கு கொஞ்சம் நிறைய நேரம் நம்ம கழித்து வரும்போது நமக்கு பெய்டு பார்க்கிங் விட இதெல்லாம் ஃப்ரீ பார்க்கிங். இதை தாண்டி ஒரு கிரவுண்ட் உண்டு. அதனால பார்க்கிங் பிரச்சனை இல்லை, எங்கேயாவது ஃப்ரீயாகவே கிடச்சிரும். அதனால நாங்கள் மேக்ஸிமம் ஃப்ரீ பார்க்கிங்கில் தான் போடுவோம், பெய்டு பார்க்கிங் கிடையாது. இங்கே வந்து இந்த சிம்பிள் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல அவங்க மட்டும் தான் பார்க்கிங் பண்ணணும். வேறு யாராவது பார்க்கிங் பண்ணிட்டாங்கன்னா நல்ல ஒரு ஃபைனை போட்டு தீட்டிடுவாங்க. அதனால தான் அந்த இடம் மட்டும் காலியாக இருக்குது. நமக்கு இன்டீரியர்லாம் நல்லாவே இருந்தது. இந்த மால் வந்து கொஞ்சம் பெரிய மால் தான். ஸோ நமக்கு ஃபுல்லாகவே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஷாப்பிங் பண்ணிடலாம்.
இங்கே வந்து மாலில் நம்ம ஊரில் ரிலையன்ஸ்லாம் இருக்கும்ல, ரிலையன்ஸு, அதுக்கப்புறமா எங்கே போனாலும் ஒரு மேக்ஸ் இருக்கும்ல, அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு Carrefour, it's a budget friendly கடை. ஸோ நம்ம அங்கே தான் இப்போ போக போகிறோம். ஃபஸ்ட்டே நம்ம ஷாப்பிங் பண்ணிடணும் எனர்ஜியாக இருக்கும் போதே. அதுக்கப்புறம் டயர்டாக இருக்கும்போது மற்ற இடத்துல சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வீட்டை பக்கம் போக வேண்டியதுதான். கேரிஃபோர் இருக்குது, எக்ஸைட் இருக்குது. இப்போ நம்ம எக்ஸைட்டில் ஒரு இடத்துல வாங்கிட்டு எந்த இடத்துலனாலும் நம்ம போய் அதை ரிட்டர்ன் பண்ணலாமா, இல்லை இங்கே தான் வரணுமா?
15 டேஸில் வந்து அங்கே தான் வரணும்.
அதே சேம் ஷாப்பு தான்.
ம்.
கேரிஃபோர்லேயும் நம்ம பக்கத்து கடையில் கிடைக்கிற எல்லா ஐட்டமும் தான் கிடைக்கும். ஆனால் என்னென்னா புது பிராண்டு கொஞ்சம் நிறைய வச்சுருப்பாங்க. இந்த ஏர் ஃப்ரையர்லாம் 10 KDயில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்தியா போகிறீங்க அப்படின்னா நிறைய இடத்துல போய் தேடி பார்த்து எங்கே வந்து விலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். இந்த பார்த்திங்களா, இந்த டோஸ்டர்லாம் 3 KDக்கே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய பிராண்டு, அதோட நிறைய விதமான புது ப்ராடக்ட்டும் முதல்ல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிற கடை தான் இது. அதனால இங்கே வந்து போய் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா இந்த கலெக்ஷன் வந்து செம்ம யூனிக்கான கலெக்ஷன். 25 KD. யாராவது இந்தியா போகிறீங்கன்னா மஸ்ட்டு பை. வெளியே பார்க்கவும் நல்லாயிருக்கு, நல்லா வெயிட்டாக இருந்தது. இதே மாதிரி நம்ம தேடி பிடிச்சி வாங்கும்போது நமக்கு அந்த ரேட்டுக்கு ஏற்றதுக்கு கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். எல்லாமே நான்ஸ்டிக் கலெக்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. பட் ஃபஸ்ட்டு வச்சுருக்க ரெண்டும் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. அது கூடவே சேர்ந்து சம்மருக்கு ஸ்பெஷலாகவும் நிறைய வச்சுட்டாங்க. பாப்பா தூக்க கலக்கத்தில் இருந்தனால கொஞ்சம் மேனேஜபிளாக இருக்காங்க. ஆனாலுமே அப்பப்போ எந்திரிச்சு ஓடலாம் அப்படின்னு பார்க்காங்க. பட் இந்த கடையிலலாம் விட்டோம்னா நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியாது. கடையும் பெருசு, இது பழக்கமும் கிடையாது பிள்ளைங்களுக்கு. அதனால அவளை வண்டியிலேயே உட்கார வச்சுட்டோம். அவள் ஏதாவது கேட்கும் போது ஏதாவது ஒரு டாய்ஸை கொடுத்து கொடுத்து அப்படியே சமாதானப்படுத்திட்டோம். பீச் டாய்ஸ் தான் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ இந்த வெயிலில் வந்து நிறைய பேர் வந்து பீச்சில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதனால நமக்கு பீச் டாய்ஸ் வந்து நிறையவே கிடச்சிது. இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்?
குரேன் அடுத்தது துபாய் மால், அடுத்தது ஃபாஹில், அடுத்தது கிராண்ட், அடுத்தது வீட்டுக்கு போகிறோம்.
நாளைக்கு ஸ்கூல் போவேணாமா? நாளைக்கு ஸ்கூல் கிடையாது.
நாளைக்கு ஸ்கூல் இல்லை.
ஹேடனுக்கு ஸ்கூல் கிடையாது. அப்பாவுக்கு ஆஃபீஸ் இருக்கு.
ஆமாம், அப்புறம் சீக்கிரம்.
ஆக்சுவலாக நாங்கள் கேரிஃபோருக்கு எதுக்கு வந்தோம் அப்படின்னா எங்கள் பாப்பாவுக்கு டயப்பர் வாங்க தான் வந்தோம். பட் நாங்கள் வாங்குகிற பிராண்ட் வந்து அங்கே இல்லை. ஸோ நம்ம அடுத்தது வந்து லூலு போகலாம் அப்படின்னு, எப்பவும் ஒரே ஃபாஹில் லூலு தானே போயிட்டுருக்கோம். அதனால குரைன் லூலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் அங்கே கிளம்ப போகிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள், இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது நல்லா இருக்கா அல்லது நேச்சுரலாக பேசி வீடியோ போடுறது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி. நான் ஃபஸ்ட்டு நேச்சுரலாக பேசி தான் போடுவேன். பட் இப்போ ரொம்ப கேப் ஆகிட்டு, பட் இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து நான் வந்து வெளியே பேசியே வீடியோ போட்டேன். ஸோ ரெண்டில் எது நல்லா இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் என் ஹஸ்பண்டும் வெல் பிளான்டாக தான் போவோம். அவங்க ஸ்டாலருன்னு சொன்னாங்க, கடைசி வரைக்கும் அந்த ஸ்டாலரை தான் பார்த்தாங்க. நான் வந்து அப்படியே இந்த ட்ராலி இந்த திங்ஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே சேஃபாக கொண்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அடுத்தது குரைன் லூலுக்கு போக போகிறோம். அங்கே வந்து 50% சேல்ஸு, கேஷ்பேக் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நிறைய ஆஃபில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா 24th anniversary அப்படின்னு. நமக்கு எதுவும் பெருசாக வாங்க வேண்டாம், நமக்கு டயப்பர் தான் வாங்கணும். பட் அப்படியே வந்ததுக்கு எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நமக்கு பக்ரீத் வர்றதுனால கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நியூ கலெக்ஷன்ஸுமே இருந்தது. அது கூடவே நீங்கள் ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக குறைநூல் வந்து விசிட் பண்ணலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். Especially ladies dress, sarees, designer லெஹங்காஸ்லாம் நிறைய இருந்தது. ஸோ பார்க்க பார்க்க நல்லா இருந்தது. ஹாஃப் பே பேக், 50% பே பேக் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு. ஏன்னா நான் பார்த்துருந்த எல்லா ரேட்டுமே அதே ரேட் தான் போட்டிருந்தாங்க. கட் பண்ணி ஹாஃப் 50%ன்னு பண்ணலை. ஒருவேளை பில் பே பண்ணும்போது கம்மி பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு ஐடியா இல்லை.
பட் போகலாம் ஷாப்பிங்க்கு. ஏன்னா ஹேண்ட்பேக்கில் 30% ஆஃபு, ஷூஸில் ஹாஃப் 50% ஆஃப் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேர்லாம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு எப்படியாவது சேல்ஸ் பண்ணிடுறாங்க. எல்லோரும் பார்த்து எடுத்து வாங்கிடுறாங்க. இது ஹேண்ட்பேக்கு லூலுல குறைநுள்ள ஹேண்ட்பேக்கு அப்படியே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபாஹில் லூலுல ஹேண்ட்பேக்குக்கும் இதுக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் ஆகுது. ஏன்னா நான் அடிக்கடி ஃபாஹில் போயிட்டு வரனால எனக்கு அதில் ஆல்மோஸ்ட் எல்லா கலெக்ஷன்ஸுமே தெரியும். இது வந்து கம்ப்ளீட்டாக நியூவாக தான் இருந்தது. நமக்கு ஈத்துக்குள்ள ட்ரெஸ்ஸஸ்லாம் இந்த மாடலில் தான் இருந்தது. ஃபுல் லாங் மேக்ஸி ட்ரெஸ்ஸஸ், நல்ல கலர்ஃபுல்லாக கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருந்தாலுமே ஆனால் இருக்கிறது எல்லாமே யூனிக்கான பீஸாக இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கும்போது பார்க்க நல்லா இருந்தது, ப்ரெசன்டபுளாக இருந்தது இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. இதில் உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த எல்லோ கலர் வந்து மஸ்டர்ட் எல்லோ வந்து பார்க்க நல்லா இருந்தது. கடை பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குதுல்ல. மேலே எல்லாம் நம்ம இப்போது சின்ன பிள்ளைங்க செக்ஷன், ஹஸ்பண்ட் செக்ஷன்லாம் போகிறதே கிடையாது. ஒன்லி லேடிஸ் செக்ஷனை மட்டும் போய் பார்த்துட்டு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு திரும்ப வந்துட்டோம். நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு. வீட்டுக்கு எப்படியும் கொஞ்சமாக கிராசரிஸ் எல்லா வீக்கும் வாங்கி தான் ஆகணும். அதான் பிஸ்கெட் விலை கம்மியாக இருந்தது. அதான் என்ன பிஸ்கெட் தான் இவ்வளோ விலை கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். குவைட் ஆயில் கம்பெனியோட பிஸ்னஸ் 95 ஃபில்ஸில் இருந்தது. ஸோ அதான் அது என்ன பிராண்டு, எப்படி டேஸ்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தேன், ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு. இதில் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பிஸ்கெட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கேயும் சம்மருக்கு ஸ்விம்மிங் பூல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. எல்லா இடமுமே பீச் டாய்ஸு கூடவே சேர்ந்து இந்த இதெல்லாமே. ஏன்னா ஃபுல்லாகவே அவங்க சீல தான் கிடப்பாங்க, கடலில் தான் கிடப்பாங்க. Kuwait டில் வந்து கடல் அலை வந்து ரொம்ப அடிக்காதா, ஸோ வந்து ஆழமும் கம்மியாக இருக்கும். உள்ளே தள்ளி போனால் தான் ஆழமாக இருக்குமா. அதனால் நிறைய பேர் இது பண்ணுவாங்க. இல்லாட்டினா அவங்களோட வில்லால் நல்லா ஸ்விம்மிங் பூல் பெருசு வாங்கி வச்சு நல்லா என்ஜாய் பண்ண விட்ருவாங்க. அதனால் இதெல்லாம் நல்லா
செம்ம சேல்ஸ் போயிட்டுருக்கு. அதனால தான் எல்லா கடையிலையும் இதை வந்து சென்டர் பீஸில் வச்சுருக்காங்க. இது கூடவே சேர்ந்து ஒரு சின்ன கிளாக் ஒன்று வாங்கினேன். ஏன்னா ஆஃபர் புக்கை புரட்டி புரட்டி பார்த்ததுல எனக்கு தேவையான ஒரு கிளாக் இருந்தது. ஸோ அதுவும் வாங்கிக்கிட்டு அடுத்தது ஏதாவது ஆஃபரில் கிடைக்குமான்னு பார்த்தேன். ஒன்றும் இல்லை. ஹஸ்பண்டுக்கு வந்து ஒன்று வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் கீழே போனோம். அங்கே போய் மொபைலை பார்த்தேன். இந்த 16 Pro Maxஓட கேமராவை பாருங்களேன். 16 Pro Max விலை வந்து ஒவ்வொன்றுக்கும் அவங்க அந்த மெமரியை பொறுத்து விலை வந்து மாறுது. ஸோ கேமரா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்மளும் சீக்கிரமாக அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மொபைலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த அயனிங் போர்டுக்கு மேலே கவர் பண்ணுற மாதிரி திக் துணி இருக்கும், அதெல்லாம் என்ன கிளாத்தில் வருது அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோடய அயன் பாக்ஸ் மேட்டுமே ரொம்ப மோசமான நிலமையில தான் இருக்குது. சீக்கிரமாக அதை வந்து ஒரு சேஞ்ச் பண்ணணும். கூட
இந்தியா எதுக்கு போகல அப்படின்னா மெயின் ரீசன் வந்து டிக்கெட் ரேட் வந்து ரொம்ப அதிகம். 4 பேருக்கு டிக்கெட் போடும்போது பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. டைரக்ட் ஃப்ளைட்டில் போட்டாலும் சரி, கனெக்ஷன் ஃப்ளைட்டில் போட்டாலும். ஸோ இந்த டைம் இந்தியாவுக்கு போகாமல் நம்ம Kuwait டில் வந்து 3 மாதம் பிள்ளைங்க 2 பேரையும் வச்சுட்டு எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத மாதிரி பார்க்க போகிறோம். ஹேடனை என்கேஜ் பண்ணணும். ஹேடன் வந்து இவ்வளோ நாள் இந்தியா போயிட்டு நல்லா இது பண்ணிடுவான். ஸோ அவனையும் பாப்புவையும் வச்சு என்கேஜ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸில் பார்ப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எடுக்கணும், அப்புறம் பிள்ளைங்க கூட விளையாடணும், அதுக்கப்புறம் வீட்டு வேலை பண்ணணும். இவ்வளோ தான் என்னோடய சிம்பிள் ரொட்டீன். 3 மாதமாக ஹேடன் தான் எப்படி மேனேஜ் பண்ண போகிறான்னு தெரியல. ஸோ நம்ம ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.